வணக்கம் மக்களே, பிக் பாஸ் சீசன் எயிட் தமிழுக்கான ஒரு மெயின் அப்டேட் தான். ஸோ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அந்த நாள் தாங்க இன்னைக்கு வரப்போகுது. ஸோ எல்லாரும் கேட்டிருந்தீங்களே, விஜய் சேதுபதி சாரோட ப்ரோமோ எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டிருந்தீங்களே, அந்த ப்ரோமோ ஸோ செப்டம்பர் பதினொன்று அஞ்சு மணிக்கு அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆக போகுது. அந்த ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறதுல என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா அதுவே ஒரு ட்விஸ்ட் தான். ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு பிக் பாஸ்லையும் நடக்காத ஒரு நிகழ்வு தமிழ் பிக் பாஸ்ல நடக்க போகுது அப்படின்றது தான் மெயின் அப்டேட். என்னன்னா ஸோ அந்த ப்ரோமோ வந்து முதன் முறையாக மக்களால் வெளியிடும் Biggboss8 promo அப்படின்றது தான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பிக் பாஸ் விஜய் டெலிவிஷன் அறிவிக்கை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ப்ரோமோ ரிலீஸ் ஆகும். மக்களால் அந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ண சம்பவமே நடக்குதுல. ஸோ இது முத முறையாக நடக்குது. இதில் ஹைலைட்டை பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வன் மக்களோட பேசுகிறார், அந்த ப்ரோமோவை மக்களால் ரிலீஸ் பண்ணப்படுகிறது. ஸோ மக்கள் மக்கள் மக்கள்ன்ற மாதிரி எல்லா இடத்துலையும் மக்களை ஹைலைட் பண்ணுறாங்களே. ஸோ இந்த சீசனும் முழுக்க முழுக்க மக்களோட எல்லா விஷயங்களும் சீசனில் நடக்கும் போல இருக்கே அப்படின்றது தான் ஒரு மெயின் அம்சமாக இருக்க போது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஆனால் இது மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களையும் நடக்குதுங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பாப்புலர் பிளேசஸ் இருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் திருச்சியில் ஒரு இடத்துலையும், மதுரை, சேலம், திருநெல்வேலி, சென்னை பெசன்ட் நகர் பீச்சு, விருதுநகர், வேலூர், கடலூர், கோயம்புத்தூர், கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பிளேஸில் அஞ்சு மணி கரெக்டாக ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த பிக் பாஸ்க்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது மட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸோ ஒட்டுமொத்த பிக் பாஸோட வரலாற்றிலேயே இது வரைக்கும் மக்களால் ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணப்பட்டதில்லை. ஸோ ஏகப்பட்ட பிக் பாஸ் இந்தியன் ஹிஸ்டரியில் நடக்குது. அதில் தமிழ் பிக் பாஸ் தான் மக்கள் மூலியமாக ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுற ஒரு சாதனையும் படைக்க போகுது அப்படின்ற மாதிரி தமிழ் பிக் பாஸோட இது இருக்குது. இந்த ப்ரோமோவில் நம்ம எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து அப்டேட்டில் நமக்கு தெரியும் மில்க் வரப்போ மில்கில் வந்து ஒரு டைலாக் வரப்போகுது, பிளே ஸ்டே பிளே ஜோன் ஒன்று வரப்போகுது, ஜிம் ஐ மீன் என்ன என்ன பஸ் ஸ்டாண்ட் பஸ்ஸில் ஒரு சீனு, காய்கறி வாங்குறது, ஹோட்டல் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட அம்சங்கள் இருக்குது. நம்ம எல்லாரும் அதை விட மெயினாக வெயிட் பண்ணுறது என்னென்னா, பிக் பாஸ் ஹவுஸ் ஒரு வீடா இல்லை ரெண்டு வீடா அப்படின்றதுக்கு நம்ம ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுதான் ரொம்ப முக்கியமான எலமெண்ட்டு. நான்லாம் ரொம்ப வெயிட் பண்ணி காத்துட்ருக்கேன். ஸோ மறக்காமல் எல்லாரும் அஞ்சு மணிக்கு ப்ரோமோ பார்த்துட்டு சேனலில் அஞ்சரை மணிக்கு லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுங்கன்னா சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.